الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وبارك وسلم. وقال الله تعالى في القرآن المجيد والقرآن الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. صدق الله العلي العظيم. اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகிய அல்லாஹ்விற்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவருடைய குடும்பத்தார்களின் மீதும் சத்திய சஹாபாக்களின் மீதும் இங்கு குழுமியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கான சலாத்தை கூறிய நுரை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் அருளால் புனிதமிக்க மாதமான ரஜபுடைய மாதத்திலே வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் நுழைய செய்திருக்கிறான். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. கண்ணியமானவர்களே, மிக பாக்கியம் பெற்ற ஒரு மாதத்திலே நாம் ஹயாத்துடன் இருக்கிறோம். மிகவும் பாக்கியம் பெற்ற ஒரு மாதம். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், 12 மாதங்கள் அல்லாஹுடைய கணக்கிலே மாதங்கள் 12, அதில் 4 மாதங்கள் கண்ணியமிக்க மாதம் என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுகிறான். எந்தெந்த மாதம் கண்ணியமிக்க மாதம்? அல்லாஹ் கூறுகிறான், ரஜபு, ஷாபான், துல்காதா, துல்ஹிஜ்ஜா. துல்காய்தா, துல்ஹிஜ்ஜா, ரஜபு, முஹர்ரம், முஹர்ரமுடைய மாதம். இந்த 4 மாதங்கள் இருக்கிறதே, இந்த 4 மாதங்களும் அல்லாஹ்விடத்திலே மிக கண்ணியமான மாதம். எனவே என்ன செய்யாதீங்க, அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகின்றான், இந்த கண்ணியமிக்க மாதத்திலே நீங்கள் என்ன செய்து கொள்ளாதீர்கள், சண்டையிட்டுக் கொள்ளாதீர்கள், ஏறிடத்திலே போரிடாதீர்கள் என்பதாகவும் அல்லாஹ் அடியார்களுக்கு கட்டளையிடுகின்றான். கண்ணியமானவர், ரஜப் அவ்வளோ ஒரு பாக்கியம் நிறைந்த மாதம். ஏன்? இதை தொடர்ந்து ஷாபான் வருகிறது. இப்போ நம்ம இன்னைக்கு ரஜப் 3ல இருக்கோம். இதை தொடர்ந்து ஷாபான் வருது. ஷாபானை தொடர்ந்து எத்தனை?
ஷாபானை தொடர்ந்து ரமலான் வருகிறது. அப்ப ரமலான் இன்னும் அதிகமான பாக்கியம் பெற்ற ஒரு மாதம். எனவே அந்த மாதத்தை அடைவதற்கு முன்பாக இந்த இரண்டு மாதங்களையும் நாம் நன்மை செய்யும் விஷயங்களிலே அதிகம் ஆர்வம் காட்ட வேண்டும், எப்படியெல்லாம் அமல் செய்ய வேண்டும் என்பதை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு வழிகாட்டி சென்றுள்ளார். கண்ணியமானவர்களே, இந்த ரமலானை குறித்து பெரியார்கள் ஆலிம்கள் கூறுகிறார்கள், ரமலான் என்பது, அதாவது ரஜப் மாதம் என்பது ரமலானுடைய அமல் செய்யக்கூடிய ஒரு முன்னோட்ட பகுதி தான் இந்த ரஜபு ஷாபானும். ஐந்து நேர தொழுகை நம்மள்ட்ட என்ன இல்லை, தொழக்கூடிய ஒரு வழக்கம் இல்லை. ஏதோ ஒரு வக்து விட்டு விட்டு தான் தொழுவோம் என்பதாக இருந்தால், திடீர்னு நம்ம ரமலான்ல ஒரு முயற்சி பண்றோம் அப்படின்னு சொன்னா அதிலே சிறு தோல்விகள் ஏற்பட வாய்ப்புண்டு. எனவே அப்படி தொழுகையிலே குறைவுள்ளவர்கள் அல்லது இயல்பாக ஏதோ ஒரு பாவத்திலே, ஒரு குறிப்பிட்ட பாவத்தில் ஈடுபாடு உள்ள நபர்கள், இது போன்ற என்னென்னெல்லாம் மனிதரிடத்திலே அல்லாஹ்வின் நெருக்கத்தை அடையக்கூடிய குறைகள் இருக்கிறதோ அதையெல்லாம் இங்கிருந்தே சரி செய்து கொண்டே வந்தால்தான் ரமலானிலே முழுமையாக அமல் செய்ய முடியும். ரமலானிலே முழுமையாக அமல் செய்ய முடியும். இதுதான் இந்த ரமலானை, இந்த ரஜபு மாதத்தையும் ஷாபான் மாதத்தையும் ரமலான் மாதத்தையும் அழகழகான வர்ணனைகள் மூலியமாக சொல்லியிருக்காங்க. பாருங்க, ஒரு இமாம் அவங்க கிதாப்ல பதிவு செய்றாங்க, ஆண்டு என்பது ஒரு மரம். நமக்கு தெரியும் மரம் அழகானது, அந்த மரத்துல இலைகள் அழகானது, அதுக்கப்புறம் அந்த மரத்திலிருந்து பழங்கள் வரும், அந்த பழத்தை மனிதன் பறிப்பான். இது அழகாக இந்த மாதங்களோடு ஒப்பிட்டு சொல்றாங்க இந்த மாதங்களின் சிறப்பை பற்றி. பாருங்க, லதாயிஃபுல் மஆரிஃப் என்ற கிதாப்ல இமாம் பதிவு செய்றாங்க, ஆண்டுகள் என்பது அவங்க பதிவு செய்றாங்க, 12 மாதங்கள் வந்து என்பதற்கு ஒரு மரத்தினுடைய வேரை போன்று, வேரும் மரமும் நிக்குது அல்லவா, இது 12 மாதங்கள் என்று வைத்துக் கொண்டால் அல்ல இமாம் அவங்க குறிப்பிடுறாங்க, உங்களுக்கு ரஜபு மாதங்கள் அந்த மரத்தினுடைய இலைகள். ரஜபு மாதம் என்பது அந்த மரத்தினுடைய இலைகள். அதிலே அந்த மரத்திலே உள்ள பழங்கள் இருக்கிறதே, அதுதான் ஷாபான் மாதம் என்று கூறுகிறார்கள். அந்த மரத்தினுடைய பழங்கள் இருக்கிறதே அதுதான் ஷாபான் மாதம். ரமலான் இருக்கிறதே, இதுதான் அந்த பழத்தை நீங்கள் பறித்து சாப்பிடக்கூடிய மாதம் என்பதாக இந்த 4 மாதங்களினுடைய பலன்களை ஒரு மரத்திற்கு ஒப்பிட்டு கூறினார்கள் அல்லத்தாயிஃபுல் மஆரிஃப் என்ற கிதாபிலே இமாம் அவர்கள். கண்ணியமானவர்களே, அப்ப ஒரு மரத்தை ஒப்பிடுகிறார்கள், 12 மாதம் அமல்களோடு தான் இருக்க வேண்டும். அப்ப ஒரு மரத்தினுடைய அழகு என்பது, நம்முடைய அமல்களின் அழகு என்பது இந்த மாதத்திலே அல்லாஹ் அதிகமான கூலிகளை தருகிறான். ஒரு நன்மை செய்யறமா, 2 மடங்கான கூலி. அதே போல ஒரு பாவம் செய்தாலும் 2 மடங்கான கூலி இந்த மாதத்துல கிடைக்குது. எனவே நம்ம சகோதரர் சொல்கிறார்கள், அப்ப இந்த மாதத்தினுடைய இந்த இலைகளை போல நீங்க என்ன செய்யுங்க, அதிகமான அமல்கள் செய்யுங்க, பழம் கிடைக்கும். அது எது? ஷாபானுடைய மாதம். தொடர்ந்து அப்படியே ரஜபை தொடர்ந்து ஷாபானும் நீங்க அமல் செய்யுங்கள். பழங்களை போன்று ரமலானிலே நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? கொஞ்சம் சவுண்டு. ரமலான் நீங்க என்ன செய்ய வேண்டும் சகோதரர்களே? நீங்க அந்த பழத்தை பறித்து கொள்ளலாம். எடுத்தோடனே ஒரு மனிதனுக்கு பழம் கையில கிடைச்சிடுமா? விதையை போடணும், அது செடியோ மரமா ஆகணும். அந்த மரத்திலே அதற்கு பிறகுதான் அதுல இருந்து அது என்ன செய்வார் சகோதரர்களே? அந்த மனிதர் பலனடைய முடியும். எனவே சகோதரர் சொல்கிறார்கள். எனவே ரஜபு, ஷாபான், ரமலான் நீங்கள் தவறவிட்டு விடாதீர்கள். உங்களிடத்தில் இருக்கக்கூடிய 12 மாதங்களிலே அல்லாஹ்விடத்திலே மிக கண்ணியமான மாதங்கள் என்பதாக இமாம் அவங்க பதிவு செய்கிறாங்க. கண்ணியமானவர்களே, இந்த மாதங்களிலே அதிகம் நான் செய்ய வேண்டிய இன்னொரு விஷயம் என்னவென்று சொன்னால், பாவங்களை விட்டுவிட வேண்டும். பாவங்களை செய்யக்கூடாது, பாவங்களை அறவே விட்டுவிட வேண்டும். அதான் சொல்றாங்க, இந்த மாதத்தில் என்ன செய்யாதீங்க, நீங்க பாவங்களுடைய விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே விட்டு விட்டு ரமலான்ல பரிசுத்த நபரா வந்துருங்க. ரமலான் எப்போ வருது சகோதரர்களே? மார்ச் மாசம் 22ஆம் தேதி, அதான் மார்ச் 2 கிட்டத்தட்ட வருது. இப்ப நாம இருக்கிறதே இப்ப ஜனவரில இருக்கிறோம். அப்ப இந்த இடைப்பட்ட காலம்தான் ரஜபு ஷாபான். இப்ப நாம இருக்கிறது ரஜபு 2, அடுத்து ஷாபான், அடுத்து ரமலான். எனவே ரமலானுக்கு முன்னோட்டம் ஒரு தயாரிப்பு என்பதுதான் இந்த 2 மாதம். இதுல நம்ம தனியா கவனம் செலுத்தணும், இதுல தனியா கவனம் செலுத்தணும். அதுதான் இப்போ ஒரு மரத்துக்கு ஒப்பிட்டு நம்ம சொன்னோம், நம்முடைய புரிதலுக்கு வர வேண்டும் என்பதற்காக. பாருங்க, மேலும் சொல்றாங்க, இந்த யாரு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு அழகான உதாரணம் சொல்றாங்க. இந்த ரஜப் எவ்வளவு முக்கியம், ஷாபான் எவ்வளவு முக்கியம், உங்களிடத்தில் இருக்கக்கூடிய 12 மாதத்துல இந்த 3 மாதங்கள் எவ்வளவு அவசியமானது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரஜப் மாதம் ஒரு விவசாயி என்ன செய்யறார் சகோதரர்களே? போய் நடவு நடுவதை போன்று. அவர் என்ன செய்யறார் சகோதரர்களே? நடவை நடுகிறார். அது ரஜப் மாசம் நடவை நடுவதை போன்று. அடுத்து என்ன செய்வார்? அதுக்கு நீர் பாய்ச்சுவார். அந்த ஷாபான் மாதம் என்பது அமல்களிலே இன்னும் அதிகப்படுத்த வேண்டும். ரஜப் மாதத்துல தன்னுடைய அமல்களை மும்முரத்தை அதிக காட்டுவார், ஷாபானில இன்னும் அதிகப்படுத்துவார். அந்த ஷாபானில நீங்க அதிகப்படுத்துவதற்கே அதுக்கு நீர் பாய்ச்சுவதை போன்று, நடவுக்கு நீங்க நீர் பாய்ச்சுவதை போன்று. அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரமலான் மாதம் இதுதான் அந்த என்னது, அந்த விளைச்சலானது நல்ல செழுசெழுத்து வளர்ந்து நிற்குமே அந்த மாதம்.
ரமலான் என்ன செய்ய சகோதரர்களே, செலு செலுத்து அப்படியே நிற்கும். உங்கள் கண்ணுக்கு குளிர்ச்சியாக நீங்கள் எதற்காக முயற்சி செய்தீர்களோ அதை பெறக்கூடிய ஒரு மாதமாக ரமலான் இருக்கும். ரமலானுடைய இறுதியில் என்ன செய்ய சகோதரர்களே, நம்ம அடுத்து அந்த ஹஜ்ஜு பெருநாளை கொண்டாடும் போது அல்லாட்ட அதோடைய முழு கூலியை முழுமையாக பெற்றிருக்கும். பெற்றிருக்காங்க இன்ஷா அல்லாஹ். இந்த ரஜபுல இருந்து நம்முடைய அமல்களை ஸ்டார்ட் பண்ணாங்களா இன்ஷா அல்லாஹ்? பாருங்க, இது அழகான ஒரு ஒப்பீடு. அப்படியே கற்பனை செஞ்சு பாருங்க. இதை தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு நபரும் அமல்களில் ஈடுபட வேண்டும், அமல்களில் ஆர்வப்பட வேண்டும் என்பதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விவசாயத்தோடு ஒப்பிட்டு சொல்றாங்க. இந்த 3 மாதங்கள் மேலும் அதிகமான இமாம்கள் அடியார்களுக்கு புரிய வேண்டும் என்பதற்காக பலவிதமான ஒப்பீடுகள் செஞ்சிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் பல விதத்தையும் பார்க்கலாம். ஏதோ ஒன்று மனசுல படும் அல்லவா? அடுத்து சொன்னாங்க, அந்த நம்ம முன்னாடி ஒரு கிதாப் சொன்னோம் பார்த்தீங்களா, லத்தாயிஃபுல் மாரிஃப்ங்கிற கிதாப்ல பதிவு செய்றாங்க, ரஜபுங்கிற மாதம் சிறந்த நபர்களுக்கு கூடிய மாதம். சிறந்த நபர்கள் வணக்கத்துல முன் வரிசையில இருப்பாங்களே அந்த நபர்களுக்கான மாதம். அடுத்து சொல்றாங்க, ஷாபான் என்பது மிதமான அமல்கள் செய்வாங்க அல்லவா, மிதமா நடுத்தரமா இருப்பாங்க, ரொம்ப மேலே கீழேயும் போக மாட்டாங்க, பாவத்திலையும் பெற மாட்டாங்க, ரொம்ப அமல்லையும் போக மாட்டாங்க. அந்த மிதமான நபர்களுக்கான மாதம். ரமலான் இருக்கே, இது பாவிகளுக்கான மாதம் என்று கூறுறாங்க. பாவிகளுக்கான மாதம்னா அவர் அப்ப தௌபா செஞ்சுக்கிட்டோம், அவர் அப்பொழுது என்ன செய்ய சகோதரர்களே, அதிகமாக தௌபா கேட்டுக்கொள்ளட்டும், அல்லாஹ் அவருடைய பாவ மன்னிப்பை அந்த மாதத்தில் ஏற்கிறான் என்பதாக அழகான வர்ணனையோடு ஒப்பிட்டு காட்டுறாங்க. பாருங்க, துன்னூன் மிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவங்க இது இன்னும் ஒரு அழகான ஒரு உதாரணத்தை சொல்றாங்க. ரஜபுடைய மாதம் இருக்கே, நீங்கள் பாவத்தை விடக்கூடிய மாதம். அடுத்து ஷாபானை பத்தி சொல்லும்போது சொல்றாங்க, கீழ்ப்படிந்து அல்லாஹ்வுக்கு செல்லக்கூடிய மாதம். எப்பயுமே நம்ம அல்லாஹ் கீழ்ப்படிஞ்சுதான் இருப்போம். ஆனா சொன்னாங்க, அப்படியே கீழ்ப்படிந்து தாழ்ந்து தலையை தாழ்த்தியவர்களாக அல்லாஹ் இடத்துல எப்பயுமே அமல்ல உள்ள மாதம் ரமலான் என்பதே. இந்த இரண்டுக்கும் சேர்த்து நீங்கள் பரிசை பெறக்கூடிய மாதம். துன்னூன் மிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதிவு செய்றாங்க. அடுத்து பாருங்க, அதே கிதாப்ல பிவிர இடத்துல பதிவு செய்யப்படுது, ரஜபு மாதம் என்பது அல்லாட்ட ஒரு நன்மை செய்றீங்க, அல்லாவுக்காக செய்றீங்கன்னு சொன்னா, அமல் செய்றீங்கன்னு சொன்னா, அல்லாஹ் பன்மடங்கு இந்த மாதத்துல உங்களுக்கு பரக்கத்தாக்கி தரான், பன்மடங்கு பெருக்கி தரான். அது மட்டுமல்ல, அந்த மாதம் முழுக்க நீங்க ஆசீர்வதிக்கப்பட்ட மாதம். எல்லா நிலையிலும் அல்லாஹ் உங்களுக்கு அதிகமான அருள் புரிய தயாரா இருக்கக்கூடிய மாதம் ரஜபுடைய மாதம். இதுல ஸ்டார்ட் ஆகி அப்படியே ரமலான், ஷாபான், ரமலான்ல அல்லாஹ் இன்னும் அதிகமாக்கிக்கிட்டே போறான். சரி, என்ன செய்யலாம், அல்லாஹ் அதிகமாக்கிக்கிட்டே போறான் தன்னுடைய அருளை. அப்ப நான் மன்னிப்பு வேணுமா, மன்னிப்பை கேட்டுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்திலே செல்வங்கள் வேணுமா, அல்லது அல்லாஹ் துன்யாவை எனக்கு லேசாக்கி கொடு, அல்லது குடும்ப கஷ்டங்கள் நீங்க வேண்டும். சகோதரி, இந்த மாதங்கள் கபூலியத்தான மாதம், எனவே நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க என்பதாக இமாம்கள் சுத்தி சுத்தி இதுக்கான அழகான உதாரணம் சொல்லிக்கிட்டே வராங்க. பாருங்க, இந்த கிதாப்ல அழகா இப்படி இன்னும் பதிவு செய்றாங்க. இமாம் பதிவு செய்ய அந்த இமாம் அப்படியே அந்த தொடர் எழுதுறாங்க.
அந்த ரஜப் என்பது மழை பொழிவது மக்களுக்கு பிடிக்கும். மனிதனுக்கு மழை என்பது நீர், அந்த வரத்து என்பது அதிகமாக விரும்பக்கூடிய ஒரு மனிதன். அப்ப அந்த மழை பொழியக்கூடியதை வந்து இதுக்கு ஒப்பிட்டு காட்டுறாங்க. ஒரு காத்து அடிக்கும் மழைக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஒரு மனமான ஒரு காத்து, மண் வாசனையான ஒரு காத்து. இந்த காத்து தான் நம்ம இருக்கக்கூடிய இப்ப அந்த ரஜப். இப்ப நான் பேசிக்கொண்டிருக்க இந்த மாதம், இந்த ரஜப் இந்த மண் வாசனையை கொண்டு வந்து விட்டது. அடுத்து ஷாபான். இந்த ஷாபான் மேகத்தை கொண்டு வந்து உங்க தலைக்கு மேல வச்சிட்ட மாதிரி பலன் தரக்கூடிய மழை இருக்கக்கூடிய அந்த மேகம் உங்க தலைக்கு மேல நிக்கிற மாதிரி. அடுத்து சொன்னாங்க ரமலான், மழை இறங்கிருச்சு உங்களுக்கு. என்ன சகோதரர்களே, உங்களுக்கு மழை இறங்கி விட்டது என்பதாக இமாம் அவர்கள் இந்த 3 மாசத்தை நீங்க விட்டுறவே விட்டுறாதீங்க, அமல்களில் என்ன செஞ்சிடாதீங்க, கோட்டை விட்டுறாதீங்க, நல்ல செயல் செய்வதில் செஞ்சிடாதீங்க, கோட்டை விட்டுறாதீங்க என்பதாக மீண்டும் மீண்டும் ஆர்வப்படுத்தக்கூடிய பல விஷயங்களை சகோதரர்களே நமக்கு இதில் பதிவு செய்றாங்க. இன்னொரு சொல்லிவிட்டு இன்னொரு அழகான ஒரு விஷயத்தை சொல்றாங்க. இந்த மாதத்திலே, இந்த புனித மாதம் வந்துவிட்டால் இந்த மாதத்தில் இந்த ரஜபிலே அல்லாஹ்ட்ட ஒருத்தர் என்ன செய்றாரு, அழைக்கிறார் அப்படின்னு சொன்னா அந்த அழைப்புக்கு அல்லாஹ் பதிலளிக்காமல் விடமாட்டான் என்பதாகவும் பதிவு செய்றாங்க. அல்லாஹ் எப்பயுமே முஜீப், அல்லாஹ் எப்பயுமே பதிலளிக்கக்கூடியவன் தான் சகோதரி. ஆனால் இந்நாள் இந்த மாதத்தை சொன்னார்கள், இந்த புனித மாதத்திலே யார் அல்லாஹ்வை அழைப்பார்களோ அவருடைய அழைப்பை அல்லாஹ் ஏற்கின்றான். அவருடைய அழைப்புக்கு அல்லாஹ் பதிலளிக்காமல் அவருக்கு விடவே மாட்டான். கை இறக்கிறதுக்கு முன்னாடியோ அல்லது கொஞ்சம் தாமதமாவோ அல்லாஹ் என்ன செய்வான், உங்களுக்கு பதிலளிப்பான். எனவே அதிகமாக உங்களுடைய தேவைகளை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள், உங்களுடைய பாவ மன்னிப்பு அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள் என்பதாக அந்த கிதாபிலே பதிவு செய்கிறார். கண்ணியமானவர்களே பாருங்க, இன்னும் நம்ம ரமலான்ல எவ்வளோ அமல் செய்ய வேண்டியது இருக்கு, எவ்வளோ அமல் செய்ய வேண்டியது இருக்கு. ஐநேர தொழுகையில சரி செய்ய வேண்டிய விஷயங்கள் இருக்கு, அதிகமான குர்ஆன் ஓதக்கூடியது இருக்கு, சுன்னத் ஃபர்லு மட்டும் இல்லாமல் சுன்னத்து நஃபில தொழக்கூடிய அந்த பழக்கமும் இருக்கு. இன்னும் இது அல்லாமல் திக்ர் செய்வது என்பதாக பல அமல்கள் இருக்கிறது ரமலானிலே. ரமலான்ல நம் சொல்ல புரியுதுங்களா? இவ்வளோ அமல் இருக்கு சகோதரர்களே. ஆனால் திடீர்னு நம்ம ரமலான்ல மட்டும்தான் ஸ்டார்ட் பண்ணோம்னா, ஒண்ணுல நீங்க முயற்சி பண்ண ஆரம்பிச்சா ஒரு 20 25 தான் நீங்க என்ன செய்ய சகோதரர்களே, ஏதோ கொஞ்சம் உங்களால சரி கட்ட முடியும். கடைசி 5 நாள், கடைசி 4 நாள் தான் அந்த பேணுதலே வரும். நடுவில் கோட்டை விட்டுருவோம். இது மனிதனுடைய இயல்பு, அவ்வளவுதான் மனிதனின் சக்தி. அதான் சொல்றாங்க, நீங்க இப்பயே ஸ்டார்ட் பண்ணுங்க. ரஜபு வந்துருச்சு, இப்பயே ஸ்டார்ட் பண்ணுங்க. ஷாபான்ல நீங்க தொடருங்க, ரமலான்ல நீங்க ஃபுல் பவரா இருப்பீங்க. ரமலான் என்ன சகோதரர்களே, உங்கள்கிட்ட ஒரு வக்து மிஸ் ஆகாது. நீங்க ஃபஜ்ரை விட்டுற மாட்டீங்க, லுஹரை விட்டுற மாட்டீங்க, அசரை விட்டுற மாட்டீங்க, கியாமுல் லைல் தொழக்கூடிய தராவியை விட மாட்டீங்க, குர்ஆன் ஓதக்கூடிய பழக்கத்தை இந்த மாசமே ஆரம்பிச்சிருங்க ரஜபுலே என்பதாக இமாம்கள் மீண்டும் மீண்டும் இந்த மாதத்தின் சிறப்புகளை அடுக்கிக் கொண்டே வருகிறார்கள் சகோதரர்களே. எனவே நம்ம ரஜபை பயன்படுத்துறாங்களா இன்ஷா அல்லாஹ்? பாருங்க கண்ணியமானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வார்த்தையை சொன்னாங்க. நம்ம அதில் பதிய வைக்கணும். ரஜபுடைய மாதம் அல்லாஹுடைய மாதம், ஷாபானுடைய மாதம் எனதுடைய மாதம், ரமலானுடைய மாதம் என் உம்மத்தினுடைய மாதம் என்பதாக கூறினாங்க. உம்மத்து எதை கேட்டாலும் அல்லாஹ் தரக்கூடிய மாதம்.
மற்ற முன்னாடி உள்ள ரெண்டுமே அல்லாஹ்விடத்துல கையேந்தினால் ரஜப்ல கிடைக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானுக்காக இப்பயே வரிஞ்சு கட்டி அமல்ல ஈடுபட ஆரம்பிச்சிருவாங்களாம். வரிந்து கட்டி கொண்டு என்ற வார்த்தையே வருது. அப்ப எந்த அளவுக்கு நம்ம அமல்ல ஆர்வம் காட்டணும், நமக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காமிச்சு சென்றிருக்காங்க என்ற வார்த்தையை நாம் மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். கண்ணியமானவர்களே, இந்த மாதத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் தெரியுங்களா? நம்ம 5 நேரம் தொழுகிறோம் அல்லவா? இந்த தொழுகை நமக்கு கிடைத்த மாதம் இந்த மாதம் தான். இந்த மாதத்துல தான் நம்சாசனமுடைய அந்த புனித பயணம், இந்த மனித குலத்துக்கே அதிகமான பாக்கியங்கள் அருள் இந்த மாதத்துல தான் கிடைச்சிச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பயணத்தின் போது போயிட்டு வந்ததா நமக்கு ஏகப்பட்ட அல்லாஹ்விட்டிலிருந்து இருந்து பல கட்டளைகளும் கிடைத்தது. ஐநேர தொழுகை கடமையாக்கப்பட்ட மாதம் இந்த மாதம். மெஹராஜ் சென்ற மாதம் இந்த மாதம். பைத்துல் முக்கத்தஸிலே எல்லா நபிமார்களுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுக வைத்த மாதம் இந்த மாதம். பாருங்க, எத்தனை பெரும் ஒரு பாக்கியமான ஒரு மாதத்துல இருக்கும் பாருங்க சகோதரர்களே. ஹிஜ்ரத் என்ற ஒன்று உள்ளது. ஹிஜ்ரத், அந்த ஹிஜ்ரத் முதல் முதலாக ஹிஜ்ரத் செஞ்சதும் சஹாபாக்கள் அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் செய்றாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அந்த குழுவுல மொத்தம் இருந்தது 85 பேர் தான். அப்ப அங்க ஆரம்ப காலகட்ட இஸ்லாத்தை ஏற்று அங்க வாழ முடியல, மக்கால ரொம்ப கொடுமை பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப நபிசா சொன்னாங்க, அபிசீனியா போங்க, அங்க இருக்கக்கூடிய அந்த மன்னர் என்னது நல்ல மனிதர் இருக்கார் நஜாசி, நீங்க போங்க, அவர்கிட்ட போய் கொஞ்ச காலம் அடைக்கலம் இருங்க என்பதாக அனுப்பி வச்சாங்க. அவங்க சென்ற மாதம் இந்த மாதம், இந்த மாதத்துல தபூக் போர் நடந்தது. தபூக் போர் என்ன சகோதரர்களே, இது வரைக்கும் மக்கா மதினால இருக்கும்போது உள்ளூர் பிரச்சனை, கோத்திரத்தார்கள் பிரச்சனை, அரபுகளே வந்து வந்து சண்டை அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. என்ன அல்லா அல்லா வருவாங்கிற, என்ன வருவாங்கிற சொல்லு, இதையும் சொல்லு, இதுவும் இது அதுவும் லா துசாவும் அல்லா தான், எல்லாம் ஒண்ணுதான் என்பதாக சண்டை அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதையெல்லாம் தாண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதெல்லாம் சமாளிச்சு வந்துகிட்டே இருக்கிறாங்க மேல. அப்ப மதினால ஒரு கட்டத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய தேசங்கள் ரோமர்கள் படையெடுப்பு நடக்குது. எத்தனை சகோதரர்களே, 2.5 லட்சம் படைகளோடு தயாராகி இருக்காங்க. எப்படியாச்சும் மதினால பூந்து இருக்கக்கூடிய எல்லா முஸ்லீம்களும் அழித்து விடலாம் என்பதாக. இந்த செய்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கிடைக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சஹாபாக்களை 30,000 பேர் கொண்ட படையை தயார் செய்றாங்க. பாருங்க, எங்க போனாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாளைக்கு எங்க போறோம், எங்க போய் சண்டை அடிக்க போறோம் என்பதாக முன்கூட்டியே சொல்ல மாட்டாங்க சஹாபாக்கள். ஏன்னா முனாஃபிக்களுடைய பிரச்சனை அங்க இருந்துச்சு. ஆனா இந்த போரை பத்தி சொன்னாங்க, தபூக்ல நம்ம போறோம், எனவே நீங்க தயாராக்கி கொண்டுங்க என்பதாக 30,000 சஹாபா கூட போனாங்க. சகோதரர், இந்த மாதம் நடந்தது என்ன நடந்தது தெரியுமா? 2.5 லட்சம் நபர்களோட போனாங்க. அவர்கள் சண்டையிட முன்வரவில்லை, தயாரிப்பு செஞ்சு நின்றுட்டு இருந்தாங்க தான். ஆனா நம்ம விசாசனம் வராங்கன்னு கேள்விப்பட்டவனே அல்லாஹ்வுடைய உள்ளத்திலே பயத்தை ஏற்படுத்தினா அந்த படை வீரர்கள் எல்லாம் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அந்த ஸ்டேட்டுக்குள்ளே போய் அவங்க நாட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகப்பெரிய கனிமத்துகளோடு இன்னும் பல தலைவர்கள், அந்த ரோமுடைய தலைவர்கள் முன் வந்து தன்னுடைய நான் உங்களுக்கு என்ன செய்ய வரி கட்டுற, என்னுடைய காணிக்கை அதை பெற்றுக்கொள்ளுங்க என்பதாக முன் வந்து அவங்களுடைய பெரும் கனிமத்தை எடுத்துக்கொண்டு மீண்டும் அந்த மாதம் இந்த தபுக்குடைய மாதத்துல, இந்த ரஜபுடைய மாதத்தில் அல்லாஹ் இப்படிப்பட்ட வெற்றியும் இந்த முஸ்லீம் கொடுத்தான். கண்ணியமானவர்களே, இத்தனை சிறப்புகள். கண்ணியமான இன்னும் யோசிச்சு பாருங்க, நபிசாஸ் நபித்துவம் கிடைச்சுன்னு சொல்றோம் அல்லவா? நபிசாஸ் அவங்களுக்கு அல்லாஹ் நபியாக ரசூலாக தேர்ந்தெடுத்தான் அல்லவா? அது இந்த மாதம், இந்த மாதத்துல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வராங்க. வந்து நபிசாசன் அந்த இதை ஓதி அவங்களுக்கு முதல் சூரா இக்ர பிஸ்மி ரப்பிக்குங்கிற அதை ஓதி அவங்கள நபிங்கிற விஷயத்தை பட்டத்தை அல்லாஹ் கொடுத்தது இந்த மாதம். சோழ இது ஏராளமான நன்மைகள் பரக்கத் பொருந்திய மாதம் ரஜப் மாதம். இதை தொடர்ந்து வரக்கூடிய இன்னும் அடுத்த 2 மாதங்கள் இன்னும் அதிகமாக நமக்கு பரக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய மாதம். எனவே யாரும் நம்ம என்ன செய்ய சகோதரர்களே, ரஜபை நாம் சாதாரணமாக நினைத்து விடக்கூடாது. ரஜபுடைய அந்த கண்ணியத்தை மனதிலே பதிய வைக்க வேண்டும். நம்முடைய வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கும் நம் வீட்டில் உள்ள பெண்களுக்கும் சொல்ல வேண்டும், ரஜப் வந்துவிட்டது, அமலை என்ன செய்யுங்க, அதிகமாக ஈடுபடுங்கள், நேர காலம் என்ன செஞ்சாதீங்க, வீணடிச்சிடாதீங்க. ஷாபான்லேயே அதிகமாக நம்ம அமல் செய்ய வேண்டும். ரமலானிலே முழுமையாக அல்லாஹ்வுக்கு பிடித்த அடியாரிலே உச்சபட்சமாக அடியாரிலே அல்லாஹ் விரும்பி பார்ப்பான் அல்லவா, அந்த இடத்துல நாமெல்லாம் வந்துடும் நம்ம குடும்பத்தோட என்பதாக நம் வீட்டிலே சொல்ல வேண்டும். பள்ளிகளிலே அது போன்ற அமல் நடக்க வேண்டும். முயற்சி நாங்கள் இன்ஷா அல்லாஹ் கண்ணியமானலாம். இத்தனை சிறப்பு பெற்ற ரஜபுடைய மாதம். எனவே அல்லாஹ் இந்த மாதிரி இதை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தாங்க. இந்த மாதத்தை அடைஞ்சிட்டீங்களா, அல்லாஹ்ட்ட எப்படி துவா செய்யுங்க, என்ன துவா? அல்லாஹும்ம யா அல்லாஹ் பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷாபான். யா அல்லாஹ் ரஜபு மாசத்திலையும் ஷாபான் மாசத்திலையும் எனக்கு பரக்கத் செய்ய அல்லாஹ். வபல்லிக்னா ரமலான், யா அல்லாஹ் அதிலே எனக்கு மூத்த கொடுத்துறாத, அந்த ரமலானை நான் அடைஞ்சிடணும். என்ன செய்ய சகோதரர்களே, ரமலானை நான் அடைஞ்சிடணும் என்பதாக. பாருங்க, ரஜபு மணி 40, நம்மளாம் அரபு மாதங்கள்ல கணக்கு வைக்கிறது அல்லவா? ஆங்கிலேயர் மாதங்கள் அவங்களுடைய 1800க்கு அப்புறம் தான் இந்த பழக்கம். ஆங்கிலேயருடைய தாக்கம் ஏற்பட்டு நம்முடைய லீவு எல்லாமே, நம்முடைய பர்த்டே எல்லாமே அதில் தான் நான் வச்சிருக்கோம். ஸோ அதிலே ஆனால் அக்யூரேட்டான ஒரு கணக்குன்னு சொன்னால் சந்திர கணக்கு தான், அரபு கணக்கு தான். அப்போ ஞாபகம் வச்சுக்கணும், நம்ம இருக்கிறது இப்போ ரஜபுல இருக்கும், அடுத்த ஷாபான், அடுத்ததான் ரமலான். இதுதான் நம்ம மீண்டும் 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 இங்கே ஞாபகப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். ஏன்னா நம்ம நிறைய பேத்துக்கு இது என்ன மாசம்னு கேட்டால் கூட தெரியாது அல்லவா? அஜர்த்தினால மூணே மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்கா நினைக்க வேணாம். முக்கியமான இடத்துக்கு வந்துட்டோம். என்ன செய்ய சகோதரர்களே, முக்கியமான இடத்துக்கு வந்துட்டோம், விட்டுறாதீங்க விட்டுறாதீங்கன்னு சொல்றோம். விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க. ஏன்? தொடர்ந்து ரமலான் வருது. ரமலான்ல திடீர்னு அமல் செய்ய முடியவே முடியாது. திடீர்னு நான் அவுலியாவாயிரேன்னா அப்படிலாம் ஆக முடியாது. கொஞ்ச நாச்சு முன்னாடி ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும். எனவே சகோதரர்களே, இந்த மாதம் நம்முடைய அமல்களை ஆரம்பிப்போம். வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் புரிந்து கொள்வானாக. இந்த ரமலானிலும் ரஜபிலும் ஷாபானிலும் அல்லாஹ் நமக்கு அதிகமான பரக்கத்துகளை தருவானாக. குறிப்பா இந்த மாசத்துல பரக்கத்துக்காக துவா செய்யுங்க. சொல்லுவாங்க, இது வியாபாரம் ஆரம்பிக்கிறீங்களா, ரஜப்ல ஆரம்பிங்க, பல மடங்கு உங்களுக்கு பரக்கத்து பெருகி வரும். சகோதரர், இந்த ரஜப்ல யாராச்சும் அப்படியே திட்டம் இருந்தால் இந்த மாசம் ஆரம்பிச்சிருங்க பிஸ்மில்லான்னு, நல்ல பரக்கத்து வரும். அருமையாக அதிகமான அபிவிருத்திகள் உங்களுக்கு ஏற்படும்.
எனவே சகோதரே, வல்லல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த ரஜப ஷாபானிலே பரக்கத்தை ஏற்படுத்தி ரமலானை அடையக்கூடிய வல்ல நல்ல பாக்கியத்தை வல்லல்லாஹ் நம் அனைவருக்கும், நம்முடைய குடும்பத்தார்களுக்கும், நம் வீட்டு பிள்ளைகளுக்கும், இந்த உம்மத்தில் உள்ள அனைத்து நல்லடியார்களுக்கும் வல்லல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹிருதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல் வாதங்க சுன்னத்துல்.